அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்களினுடைய தேவைகள், உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும், என்ன ஹாஜத்துகள் இருந்தாலும் அதை உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆனுடைய வசனம் ஒன்று இருக்கின்றது. இந்த ஒரு வசனத்தை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதி உங்களுடைய ஹாஜத்துகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களினுடைய ஹாஜத்துகள் எதுவாக இருந்தாலும், அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உடனடியாக அல்லாஹ் உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவான். இன்னும் இன்றைக்கு தேவையுடையவர்கள், இன்றைக்கு எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு ரீதியில் ஏதாவது ஒரு விதத்தில் தேவை என்பது நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்படி சிலர்களுக்கு அல்லாஹ் அவர்களினுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்காமலேயே அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். இன்னும் சிலர்களுக்கு என்னிடம் கேள் நான் தருகிறேன் என்ற ஒரு முறைப்படி அல்லாஹ் வச்சிருக்கான். அவன்கிட்ட நம்ம கேட்டாதான் அந்த தேவையை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் எதை கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தராமல் இருப்பானே தவிர நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் தந்துடுவான். அதை வந்து தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை ஒதுக்க மாட்டான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி இந்த ஒரு சூறாவை மட்டும் ஓதி உங்களுடைய தேவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அது உங்களினுடைய விதியை மாற்றக்கூடிய ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த ஒரு சூறாவின் பரக்கத்தினால் அல்லாஹ் உங்களினுடைய தேவைகளை நிச்சயமாக நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு வசனம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வசனம் எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு வசனம். இந்த ஒரு வசனத்தை ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். வெறும் ஐந்து ஆயத்துகள் கொண்ட, ஒரு ஆறு ஆயத்துகள் கொண்ட வசனம்தான். அந்த ஆறு ஆயத்துகளுக்கும் சிறியதாக சின்னதாக தான் இருக்கும். நாம் தினம்தோறும் வளமையாக ஓதிட்டோம் அப்படின்னா நம்மினுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவை என்பது எதுவுமே இருக்காது. நம்மளுடைய தேவைகள் எப்பப்போ நாம் நினைக்கிறோமோ, எப்பப்போ நாம் அது நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ, அப்பப்போ இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் பரக்கத்தினால நம்மினுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னா, அம்மா ஜுசு, கடைசி முப்பதாவது குர்ஆனினுடைய கடைசி ஜுசுவான முப்பதாவது ஜுசுல இடம்பெற்றிருக்கக்கூடிய காஃபிரூன் சூரா. அந்த ஒரு சூரா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லக்கும் தீனுக்கும் வலியதீன். இந்த ஆயத்தை ஓதுறனால குழம்பிராதீங்க. சில சில வார்த்தைகள் ரொம்ப கடிசா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதையும் மீறி நீங்கள் சரியான முறையில் ஓதிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களினுடைய தேவைகள் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆக கண்ணியமானவர்களே, அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி தமிழில் நாம் பதிவிட்டிருக்கோம். அந்த தமிழை பார்த்து ஓதி உங்களினுடைய ஹாஜத்துகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரினுடைய ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.